I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். I do not know, அதாவது I don't know அப்படின்னா எனக்கு தெரியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான். Bring a bike, பிரிங்னா கொண்டு வர்றது, ஒரு பைக் கொண்டு வா. இந்த ரெண்டு சென்டென்ஸையும் சேர்த்து நீ ஒரு பைக் கொண்டு வருவியா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல போகிறோம். நீங்களே ஒரு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க, இன்னொரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு சென்டென்ஸையும் சேர்த்து ஒரு லாங் சென்டென்ஸ் நீங்களே கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். லாங் சென்டென்ஸ் எப்போவுமே Conjunction யூஸ் பண்ணி தான் ஃப்ரேம் பண்ண முடியும். Conjunction அப்படின்னா இணைப்பு சொல். இந்த இடத்துல Whether Or இந்த கன்ஜங்ஷன்ஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீ ஒரு பைக் கொண்டு வருவாயா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. இதை அப்படியே இங்கிலீஷில் பாருங்கள். You a bike bring not I do not know. இது வந்து ஒரு வாக்கியமே இல்லை. வார்த்தைகள்லாம் அப்படியே தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் நான் கொடுத்துருக்கேன். இந்த வாக்கியம் இந்த வார்த்தைகளை நம்ம conjunctions Whether Or அப்படிங்கிறத யூஸ் பண்ணி ஒரு முழு சென்டென்ஸாக மாற்ற போகிறோம். I don't know whether you bring a bike or not. நீ ஒரு பைக் கொண்டு வருவியா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. Whether Or எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். I do not know whether you bring a bike or not. So ஈஸியாக உங்களால் இந்த மாதிரியான conjunctions யூஸ் பண்ணி லாங் சென்டென்சஸ் பேச முடியும். இப்போ இன்னொரு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். நாங்கள் விரைவில் வருவோம். We will come soon. Meeting ஆரம்பிக்கிறது. Meeting starts. Meeting ஆரம்பிக்கும் முன் நாங்கள் விரைவில் வருவோம். இந்த வாக்கியத்தை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ரெண்டு சென்டென்சஸ் இருக்குது. We will come soon, நாங்கள் விரைவில் வருவோம். மீட்டிங் ஸ்டார்ட்ஸ், மீட்டிங் ஆரம்பிக்கிறது. ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு அந்த ஸ்டார்ட் அப்படிங்கிற வார்த்தையோட எஸ் ஆட் ஆயிருக்கு. இது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். So ப்ரெசன்ட் டென்ஸுடைய முக்கியமான ரூல் என்ன? சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு மீட்டிங், சிங்குலர் சப்ஜெக்ட், ஒருமை, அதனால வேர்போட எஸ் ஆட் ஆயிருக்கு. Meeting starts. இந்த ரெண்டு வாக்கியங்களும் சேர்த்து ஒரு லாங் சென்டென்ஸ் கிரியேட் பண்ண போகிறோம். மீட்டிங் ஆரம்பிக்கும் முன் நாங்கள் விரைவில் வருவோம் அப்படின்னு சொல்ல போகிறோம். Before அப்படிங்கிற கன்ஜங்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தப்பு வந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். தப்பு வந்துச்சுன்னா ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். So try. Video pass பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
We will come soon before meeting starts. Okay, we will come soon before meeting starts. Meeting ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம். Before அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி கூட கொண்டு வரலாம். Before meeting starts we will come soon. இந்த மாதிரி இன்ஃபார்மலாகவும் நம்ம சொல்லிக்கலாம். Again another two sentences. He knows. இந்த இடத்துலையும் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல் அப்ளை ஆயிருக்கு பாருங்கள். He singular, ஒருமை, அதனால நோ அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். He knows, அவருக்கு தெரியும். இது ஒரு விஷயம் இல்லை, இது it doesn't matter. அவருக்கு தெரியுமா தெரியாதா என்பது ஒரு விஷயம் இல்லை. இந்த இடத்துலையும் Whether Or use பண்ணுறோம் கன்ஜங்ஷனாக. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். மிடில் இருக்கிறது தமிழ் வாக்கியத்தில் இருக்கிற வார்த்தைகளை அப்படியே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். So that is not a sentence, அது வந்து வார்த்தைகளின் தொகுப்பு, அவ்வளோதான். கீழே இருக்கிறது தான் answer. It doesn't matter whether he knows or not. அவருக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை. நெக்ஸ்ட் ஒன், அந்த மாணவர்கள் வகுப்பறையில் இருக்கின்றார்கள். The students are in class room. வகுப்பறையில் இருக்கிறாங்க, கிளாஸ் ரூமில் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். நான் வகுப்பறைக்கு விரைந்து செல்ல வேண்டும். I have to go to the class room. இல்லைனா I must reach the class room. இந்த ரெண்டு வாக்கியங்களையும் நம்ம சேர்க்க போகிறோம் Because அப்படிங்கிற Conjunction யூஸ் பண்ணி. நான் வகுப்பறைக்கு வேகமாக செல்ல வேண்டும், ஏனென்றால் அங்கு மாணவர்கள் இருக்கின்றனர். அதில் இருக்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் இங்கிலீஷில் நான் கீழே கொடுத்துருக்கேன். That is not a sentence. நீங்கள் ப்ராப்பராக அதை அரேஞ்ச் பண்ணி ஒரு முழு வாக்கியத்தை உருவாக்குங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரெண்டு வாக்கியங்களையும் Because அப்படிங்கிற Conjunction யூஸ் பண்ணி சேர்த்தாச்சு. I have to go to the class room fast because the students are there. Okay, எந்த இடத்துல கரெக்டாக ஜாயின் பண்ணுறோம், அந்த சென்டென்சஸை ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் சென்டென்சஸ், நான் அங்கு போக விரும்பவில்லை. I do not want to go there. அவர்கள் என்னை அழைக்கின்றனர். They invite me. இதுவும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். இந்த இடத்துல தே அப்படின்னு வந்திருக்கு, இது பன்மை, அதனால வேர்போட எஸ் ஆட் ஆகலை. They invite me. அவர்கள் என்னை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் அங்கு போக விரும்பவில்லை. இந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. இதுக்கு யூஸ் பண்ணுற conjunctions whether or. Video pause பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Whether they invite me or not, அவங்க கூப்பிட்றாங்களோ கூப்பிடலையோ, I do not want to go there. நான் அங்கே போக விருப்பம் இல்லை. Whether they invite me or not, I do not want to go there. அடுத்த சென்டென்ஸ், அவர் எழுதி கொண்டிருப்பதால் அங்கு செல்ல முடியாது. As அப்படிங்கிற Conjunction நம்ம யூஸ் பண்ண போகிறோம். As அப்படிங்கிற Conjunction ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு முன்னாடி இன்னொரு சேனல் Sen Talks Plus, அந்த சேனலில் English Model Sentences மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இருக்குது. அதை பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோ, அவர் எழுதி கொண்டிருக்கிறார். He is writing, present continuous tense. அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அவரால் அங்கு செல்ல முடியாது. He cannot go there. இந்த ரெண்டு வாக்கியங்களையும் As அப்படிங்கிற Conjunction யூஸ் பண்ணி சேர்க்க போகிறீங்க. அவர் எழுதி கொண்டிருப்பதால் அங்கு செல்ல முடியாது அப்படின்னு ஒரே சென்டென்ஸாக நீங்கள் சொல்ல போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். தப்பு வந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். As he is writing, he cannot go there. As அப்படின்னா இருப்பதால், ஓகே, ஆல் அப்படிங்கிறது வரும். As he is writing எழுதி கொண்டிருப்பதால், As he is walking நடந்து கொண்டிருப்பதால், As he is eating சாப்பிட்டு கொண்டிருப்பதால். அடுத்து I was sleeping yesterday, past continuous tense. நான் நேற்று தூங்கி கொண்டிருந்தேன். அவர் நேற்று என் வீட்டிற்கு வந்தார். Simple past tense. He came to my home yesterday. நான் நேற்று தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் என் வீட்டிற்கு வந்தார். அந்த போது, பொழுது அப்படிங்கிறதுக்கு When அப்படிங்கிற Conjunction நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக இது ஒரு கொஸ்டின் வேர்டு. இந்த இடத்துல கன்ஜங்ஷனை யூஸ் ஆகுது. அடிக்கடி யூஸ் ஆகிற கன்ஜங்ஷன்ஸில் இதுவும் ஒன்று. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சென்டென்சஸையும் சேர்த்து ஒரு சென்டென்ஸாக மாற்றுங்க. Conjunction when. Video pause பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He came to my home when I was sleeping. ரொம்ப simple. He came to my home when I was sleeping. நான் தூங்கி கொண்டிருந்த போது அவர் நேற்று என் வீட்டிற்கு வந்தார். ரெண்டு வாக்கியங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு வாக்கியங்களையும் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் அது ரெண்டையும் சேர்த்து conjunctions யூஸ் பண்ணி சேர்த்து ஃப்ரேம் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப லாங் சென்டென்சஸ் உங்களால் பேச முடியும், எழுத முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.